சலாம் அலைக்கும். உங்கள் பீமாசா சமையல் எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வெந்தய சோறு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுட்டேன். நான் ஒன்றரை கப்பு அரிசி மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறேன். இப்போ ரெண்டாவது ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு. நம்ம வந்து இப்போ ஒரு கிலோ அரிசி வச்சோன்னா நம்ம பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வைக்கலாம். அரை கிலோ அரிசி வச்சோன்னா அதுக்கு பாதி வைக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து முந்நூறு கிராம் அரிசி வைக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். இப்போ வெந்தயம் வந்து இந்த வெந்தயம் வந்து நல்லா பொரியணும். சவுண்டு கேட்க பார்த்தீங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்கு பட்டை ஒரு துண்டு, கிராம்பு ரெண்டு துண்டு, அன்னாச்சி பூ ஒரு பாதி போல் போடுறோம். போட்டுக்கிட்டு நம்ம டக்குன்னு என்ன போட்டணும், புதினா இலை போட்டுடணும். அந்த வெந்தயம் வந்து நல்லா செவந்து வாசனை வரணும். புதினா இலை போட்டோன்னா சின்ன வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லாட்டா கூட பெரிய வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கிளறி விடலாம். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீறி போட்டு. நீங்கள் வந்து இந்த சாதத்துக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு வேணா போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட போகிறேன். இஞ்சி பூண்டு அந்த வெந்தய வாசனையிலேயே அந்த சாப்பாடு இருக்கணும், அப்போ நல்லா இருக்கும். நீங்கள் இதுக்கு வந்து தேங்காய் பால் ஊற்றியும் வைக்கலாம், தேங்காய் பால் இல்லாமல் வைக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கப்பு தேங்காய் பாலும் ரெண்டு கப்பு தண்ணியும் ஊற்ற போகிறேன். இது நல்லா வதங்கட்டும். ரெண்டு கப்பு தண்ணி ஒரு தேங்காய். இது இந்த கப்புக்கு ஒன்றரை கப்பு அரிசி போட்டிருக்கேன். அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் நம்ம இந்த ஸ்பூனாக இருந்தால் பாதி போட்டால் போதும். பத்தாட்டம் ரெண்டாக போட்டுக்கலாம். சில உப்பு வந்து நல்லா உரைக்கும், சில உப்பு உரைக்காது. நம்ம உப்பை பொறுத்து தான். ஆனால் இந்த இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம போட்டாலும் அது சட்டியில் ஒட்டி இருக்கும். அதனால நம்ம நல்லா கிளறி விடணும்.
பால் கொதிச்சிருச்சு. சாதம் அரிசி போட்டோம். பால் நுரக்குடி வரும்போதே போடணும். நான் வேறு ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்கள் இதில் மஞ்சத்தூள் போட்டு தனியாத்தூள் போட்டு சோம்புத்தூள் போடலாம், மட்டன் மசாலா போட்டு கூட செய்யலாம். நான் ஒயிட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இப்படி செய்கிறேன். இதுக்கு மேலே ஒரு நாலு துண்டு பச்சை தக்காளி ஃபஸ்ட்டே போட்டால் கலர் மாறிடும். என்ன பண்ண போகிறோன்னா, சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அதை சிம்மில் விட்டுறலாம். குக்கர் போடல, தம்மிலே போட்டு வேக வச்சிடலாம்னு வச்சுட்டேன். இப்போ வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ சேப்பக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து குக்கரில் மூணு விசில் விட்டு எடுத்துட்டேன். எடுத்து தோல் சீவிட்டேன். இப்போ அது எது பண்ண போகிறோன்னா, எறா போட்டு தொக்கு பண்ண போகிறோம். அது சூப்பராக இருக்கும். இப்போ அதை கூட இதை ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கோம். இதை எண்ணெயில் போடலாம். அப்படியே நம்ம போட்டு செய்தோம்னா வலுவலுன்னு இருக்கும். இப்படி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து நம்ம செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். அந்த ஈரத்தன்மையெல்லாம் எண்ணெயில் போயிடும்ல, அது போல் நமக்கு சூப்பராக வரும். இதே மாதிரி செஞ்சு நம்ம எறா தொக்கு செய்யலாம். இப்போ பாருங்கள், சாதத்தில் கொஞ்சோண்டு தண்ணி நிற்குது. இப்போ நம்ம என்ன பண்ணோம், குக்கர் மூடியை போட்டுடலாம். போட்டு அப்படியே தம்மில் விட்டுட்டோன்னா அந்த சாதம் வந்து புழுங்கரிசி பார்த்திங்களா, அப்படியே சாஃப்டாக இருக்கும். திங்கிறதுக்கு இதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம விசில் உடலை அப்படியே சும்மா அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ வந்து இது வந்து அப்படி நம்ம பொரிச்சுக்கிட்டு இருக்கோம். பக்கத்து அடுப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, எறாக்கு வெங்காய தக்காளி வதக்க போகிறோம். இது கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். மொதல் சாதத்துக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் ஊற்றணும். நம்ம எல்லா எண்ணெயும் கலந்து சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கடுகு. இப்போ சட்டி நல்லா வீட்டு, அதனால் சீக்கிரம் எண்ணெய் காஞ்சிடும். கொஞ்சம் சோம்பு, வெங்காயம், ஒரு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. இது வந்து மூணு பேருக்கு நம்ம தொக்கு பண்ண மாதிரி பண்ணுறோம். இது நல்லா வதங்கிட்டு, இது வதங்க கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம அதனால் என்ன பண்ணோம், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். குட்டி ஸ்பூன் நம்மள்கிட்ட இருக்குல்ல, அந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு உப்பு.
இது இப்போது பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். சரிங்களா? ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருப்பாருங்க. இப்படி நீங்கள் எண்ணெயில் வறுத்து எடுத்த தொக்கு பண்ணலாம். வளவளப்பு பிடிக்கல, பசங்க சாப்பிட மாட்டேங்காங்கன்னா இப்படியே மசாலா போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஏன்னா எறா வந்து வாயு. இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வாசனை வர வர மூடி மூடி வதக்கி எடுக்கலாம். இப்போ பாருங்க, உருளைக்கிழங்கு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இந்த இந்த சேப்பக்கிழங்கு இப்போ பார்த்தீங்களா, நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. பிசு பிசு தன்மையெல்லாம் போயிடும். இதே மாதிரி வறுத்து நம்ம குழம்பு வைக்கலாம், இல்லாட்டா புளி குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம். இதே மாதிரி மசாலா போட்டு இதே மாதிரி வறுத்து எடுக்கலாம். அப்புறம் வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணலாம். அது பேர் என்ன, கிரேவி மாதிரி இல்லை, அது கருணக்கிழங்குல செய்வோம், புளிக்கிழங்குல செய்வோம். இதுலேயும் நம்ம செய்யலாம். இப்படி பொரித்து தான் நம்ம செய்யணும் இதெல்லாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஒன்று போட்டுடலாம். இது கொஞ்சம் மல்லித்தழை. இது நல்லா வதக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் உருளைக்கிழங்கும் பொரித்து எடுக்கிறோம். இப்போ இறாங்க கழுவி மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இதை நம்ம இதை வறுத்து எடுக்கணும். இந்த குழம்புல போட தான் அதுவும் எல்லாமே ஆயிலில் செய்கிறாங்களே, உடம்பு செட் ஆகுமான்னு நினைக்காதீங்க. இது வந்து ரொம்பலாம் ஆயில் ஊற்ற வேண்டாம். இப்போ எண்ணெய் க கிழங்குல பாருங்கள், ஒரு எண்ணெய் இல்லை, எண்ணெயே குடிக்காது. உருளைக்கிழங்கு பாருங்கள், எண்ணெய் குடிக்காது. இதை தண்ணி வற்ற வர இதில் வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப வறுக்கக்கூடாது, ஏன்னா நம்ம தொக்கில் போட போகிறோம்ல, அதனால். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு நம்ம என்ன போட போகிறோம்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள். பாருங்கள், மஞ்சத்தூளும் தனியாவும் ஒன்றா அரைச்சது ஒரு ஸ்பூன். அதுக்காக இதுக்கு மஞ்சத்தூள் போட வேண்டாம், ரெண்டு ஸ்பூன். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் கரெக்டாக இதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த வறுத்த இறாவை எடுத்து போடுறோம்.
பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. எல்லாம் ஒன்றா போட்டு கிளறலாம். சட்டி வந்து இது ரொம்ப சூடாக இருக்கும், கரண்டியும் நல்லா சூடாகிடும். எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கு. இப்போ தேங்காய், ஜீரகம், சாரி தேங்காய், சோம்பு, வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம். இல்லை கொஞ்சோண்டு ஊற்றி இதே மாதிரி குருமாக்கு அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய், பெருஞ்சீரகம், கசகசா எல்லாம். இப்போ இந்த குழம்புக்கு உப்பு பத்தாது போட்டுக்கலாம். இந்த சட்டியை காய வச்சுருக்கோம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா உருளைக்கிழங்கு தொக்கு பண்ண போகிறோம். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு வெங்காயம், தக்காளி. எறா தொக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இல்லை, கலர்ஃபுல்லாக. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பொரிச்சு வச்ச அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொரிச்சு வச்ச இப்படி சாதத்தில், சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாம் இந்த மாதிரி எறா தொக்கு செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ப்பா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாதம் ரெடி ஆயிடுச்சு, எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது உருளைக்கிழங்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு ஒரு கால் ஸ்பூனு.
இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற நம்ம மல்லித்தழை, ஏன்னா இந்த மல்லித்தழை போட்டால் நல்ல எண்ணெயிலே நம்ம போட்டுட்டோம்னா நல்லா லாஸ்ட் வர இந்த மல்லித்தழை வாசனை இருக்கும் டேஸ்ட்டாக. வறுத்து வச்சா உருளைக்கிழங்கு போட்டுக்கணும். இன்னும் இதுக்கு மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போடணும். இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இல்லை நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடலாம். ரொம்ப இல்லை, கொஞ்சோண்டு உப்பு, காரம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டோம். இதில் கொஞ்சம் நம்ம மட்டன் மசாலா போடலாம். ஒரு கால் ஸ்பூன் மட்டன் மசாலா. இந்த ஸ்பூனுக்கு ஒன்று போட்டிருக்கேன். பெரிய ஸ்பூன்னா கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம குட்டி குட்டி பாட்டில் வச்சுருக்கனால குட்டி குட்டியே ஸ்பூன் போட்டு வச்சுருக்கோம். ஏற்கனவே உருளைக்கிழங்கு வந்து வெந்தது தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்சோண்டு இந்த மசாலா பச்சை வாசனை போக வர இருக்கட்டும். இப்போ காரம்லாம் இருக்கான்னு பார்த்துடலாம். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, காரம் இருக்குது சாரி, உப்பு. இது நல்லா பச்சை வாசனை போகிற வர போகட்டும். வித்தியாசமான இறாவும் சேப்பக்கிழங்கும் போட்டு நம்ம ஒரு குழம்பு வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது குழம்புன்னு சொல்லணும்னா திக்காக இருக்குது பாருங்கள். இதே சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுலேயும் பிரிஞ்சிருச்சு, இதுலேயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு முட்டையை உடச்சி இதில் அப்படியே மூடி வச்சிருவோம். இப்போ வந்து ஒரு பொருளையா உண்மையா பொய்யா தெரியாதுப்பா. எல்லோரும் சொல்கிறாங்க முட்டை தின்னா கேன்சர் வரும். அது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கமெண்ட் பண்ணுங்கள். ரெடி ஆயிடுச்சா? குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வச்சா அந்த இதிலே வெந்துடும். சாதம் பாருங்கள், சூப்பராக சாதம் ரெடி ஆயிடுச்சு.
பார்த்தீங்களா? இறா தொக்கு, முட்டை தொக்கு, சாதம் இதெல்லாம் இதெல்லாம் மூடி இப்படி மூடி வச்சிரும். ஏன்னா பூச்சியோ கம்பளி பூச்சியோ எதாவது வந்துடக்கூடாதுல்ல, முடியோ அது வந்து நமக்கு வயிற்றுக்கு கெடுதல். அப்படியே ஒரு கிண்ணத்தில் எடுத்துடலாம். அடுத்து பருப்பு கூட்டு பண்ண போகிறோம். சவு சவு பருப்பு கூட்டு. ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும், தெரியாதவங்க இதை பார்த்து கற்றுக்கிடுங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பருப்பு வச்சுக்கலாம். என் கைக்கு இது வந்து ரெண்டு கை போட்டோன்னா ஐம்பது பருப்பு. இதை லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். வறுத்தோன்னா நல்லா வாசனை இருக்கும்.
இது நல்லா வறுத்தாச்சு. ஓ, அது பாட்டு வீடியோ போய்கிட்டே இருக்குது. இது வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, சிவப்பு கலரில் வறுத்துட்டோம். இப்போ தாளித்து விட்டுடலாம். நல்லா வாசனை வருது பருப்பு. எண்ணெய் காஞ்சிருக்கும். கடுகு போட்டுடலாம். ஜீரகம், உளுந்தும் கடுகு கடலை பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், பூண்டு எடுத்து ரெண்டு பல் எடுத்து தோலோடு நச்சு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு பல் எடுத்துருக்கேன், அது அப்படியே போட்டுடலாம். நாலு பூண்டு நச்சுட்டோம், அப்படியே போட்டுருவோம். இது நல்லா வதங்கிட்டு சவுச்சோக்கா கழுவிட்டு வரலாம். நம்ம தோல் சீவி மஞ்சத்தூள் போட்டு தண்ணியில் போட்டிருக்கோம். பாருங்க, சவுச்சோ. இது சவுச்சோலையும் செய்யலாம், வெள்ளரிக்காய் செய்யலாம். வெள்ளரிக்காய்னா பெரிய வெள்ளரிக்காய் வரும், அதுலேயும் செய்யலாம். புடலைங்க நம்ம கூட்டு பண்ணணும்னா கடலை பருப்பு போட்டு செஞ்சாதான்ப்பா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டா துவரம் பருப்பு போட்டு. இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கினப்புறம் அந்த பருப்பை கழுவி போட்டு உப்பு போட்டு, உப்பு காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், ஒரு பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். பச்சை மிளகா போடலையோ, ரெண்டாக வெட்டி இந்த மிளகா வந்து நல்லா காரம் இருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்படியே கூட பொரியல் பண்ணி தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து பருப்பு போட்டுக்கலாம். வறுத்த வச்ச பருப்பு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த காய் முங்குற அளவு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்றினோன்னா அது நமக்கு குழம்பு மாதிரி ஆகிடும்.
கொதிக்கட்டும். கொதித்த பிறகு உப்பு பார்த்துட்டு நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். பாருங்க, மல்லித்தழையும் போட்டால் இந்த வேலை முடிஞ்சிச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். மஞ்சத்தூள் போடலாம், மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஆர்கானிக் மஞ்சள், அதை வாங்கி நாங்கள் அரைச்சி வச்சுருக்கோம். அது கொஞ்சோண்டு சேல் பண்ணிகிட்ருக்கோம். அது கொஞ்சோண்டு வந்து போட்டால் கூட நல்லா வரும். எந்த கெமிக்கல் இல்லாமல் நம்ம எல்லா மசாலாவும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருக்கா வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், இல்லாட்டா ஃபோன் பண்ணுங்கள். மூடி வச்சிடலாம். பாருங்க, விசில் வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ரெண்டு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டாவது விசில் வருது, மூணாவது விசில் வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா பருப்பு கொஞ்சோண்டு காய் நிறைய போட்டிருக்கோம், அப்புறம் அடுப்பு பிடிச்சிரும். நம்ம வந்து இது ஆறணுன்னு திறந்து பார்க்கல எப்படின்னு. இதுக்கு எந்த வேலையும் இனிமேல் இல்லை. கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டால் போதும். பார்த்தீங்களா, தண்ணியே இல்லை. தாளிச்சிட்டோம். பொரியல் மாதிரியும் இல்லை, கூட்டு மாதிரியும் இல்லை, சூப்பராக இருக்குது. ஐயோ, அடியில் பார்த்தீங்களா தண்ணி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஆ, சூப்பராக மணமாக சாலியாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா முட்டை குழம்பு, உருளைக்கிழங்கு முட்டை எறா அப்படி தலை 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 தலான்னு இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் சாதம். அஸ்ஸலாமு அலைக்கும்.